இந்தி நிலம்பிரை போலும் ஈற்றனை.
இந்தி நிலம்பிரை போலும் எயிற்றனை.
நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை.
நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை.
புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
ஓம் கஜானனம்.
ஓம் கஜானனம்.
பூதகணாதிசேவிதம்.
பூதகணாதிசேவிதம்.
கபித்தஜம்பூ.
கபித்தஜம்பூ.
பலசாரபட்சிதம்.
பலசாரபட்சிதம்.
உமாசுதம்.
உமாசுதம்.
சோகவிநாசகாரணம்.
சோகவிநாசகாரணம்.
நமாமி.
நமாமி.
விக்னேஸ்வர.
விக்னேஸ்வர.
பாதபங்கஜம்.
பாதபங்கஜம்.
கணபதியை வணங்கி அடுத்து அம்பிகையை ஆஹ்வானம் பண்ணுவோம். இப்ப விளக்கு, திருவிளக்கு ஏற்றுவோம். திருவிளக்கு ஏற்றும் போது ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி சொல்லிட்டே ஏற்றுவோம். ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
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 ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
முடிச்சோடனே அதே அப்படியே ஊதுபத்தி ஏற்றிடுங்க. திருவிளக்குல ஊதுபத்தி ஏற்றக்கூடாது. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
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 தீபம் வந்து தெற்கு நோக்கி எரியவே கூடாது. நம்ம வீட்லயும் சரி, கோயிலையும் சரி, எங்கேயும் சரி, 5 கிலோ ஐந்து முகம் போடும்போது தெற்கு நோக்கி எரியலாம். நம்ம இப்ப போடும்போது தெற்கு நோக்கி வைக்காதீங்க. தெற்கு நோக்கி வந்து தெற்கு முகம் பார்த்து விளக்கு எரியக்கூடாது. கிழக்கு முகம் பார்த்து எரிங்க, இல்ல சாமி நோக்கி போடுங்க, அல்லது வடக்கு நோக்கி கூட போடலாம். தெற்கு முகம் மட்டும் போடவே கூடாது, எப்பயுமே போடக்கூடாது.
சாமி தெற்கு
தீபம் வந்து தெற்கு நோக்கி எரியக்கூடாது. சாமியை நோக்கி போடுங்க, அல்லது கிழக்கு நோக்கி போடுங்க, அல்லது வடக்கு நோக்கி கூட போடலாம்.
தெற்கு முகம்.
எல்லாரும் திருவிளக்கு ஏற்ற வயசுல எல்லாரும் கையை கும்பிட்டு அந்த அம்பிகையை ஆவாகனம் பண்ணுவோம்.
சாமி
ஆதிபராசக்தி அம்பிகையே,
ஒன்று வடக்கா மையம் எடுக்கா மேற்கா மை.
பராசக்தி அம்பிகையே, நாங்கள் ஏற்றி வழிபடும் இந்த திருவிளக்கிலும் எங்கள் உள்ளத்திலும் எழுந்தருளி எங்களுக்கு வேண்டிய
நாங்கள் ஏற்றி வழிபடும் இந்த திருவிளக்கிலும் எங்கள் உள்ளத்திலும் எழுந்தருளி எங்களுக்கு வேண்டிய எல்லா நன்மைகளும் தந்தல்வாயாக.
எல்லா நன்மைகளும் தந்தருள்வாயாக.
தேவி வாழ்த்து. சர்வ மங்கள மாங்கல்யே
சர்வ மங்கள மாங்கல்யே
சிவே சர்வார்த்த சாதிகே
சிவே சர்வார்த்த சாதிகே
சரண்யே திரம்பகே கௌரி
சரண்யே திரியம்பகே கௌரி
நாராயணி நமோஸ்துதே.
நாராயணி நமோஸ்துதே.
சிருஷ்டி விநாசானம் சக்தி பூதே சனாதனி குணாச்சரயே குணமயே நாராயணி நமோஸ்துதே.
திருத்திரி விநாசான சக்திபூதே சனாதனி குணாசரே குணமயே நாராயணி நமோஸ்துதே.
சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வயாதி ஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே.
சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வவியாபி ஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே.
ஜெய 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 நாராயணி நமோஸ்துதே.
திருவிளக்கு அகவல். விளக்கே திருவிளக்கே
விளக்கே திருவிளக்கே
வேந்தன் உடன் பிறப்பே ஜோதி மணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே
வேந்தன் உடன் பிறப்பே ஜோதி மணிவிளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே அந்தி விளக்கே
அந்தி விளக்கே அலங்கார நாயகியே காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குளம் போல எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன்.
அலங்கார நாயகியே காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குடம் போல எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன்.
ஏற்றினேன் திருவிளக்கு.
ஏற்றினேன் திருவிளக்கு.
எந்தன் குடி விளங்க
எந்தன் குடி விளங்க
மாளிகையில் ஜோதியுள்ள
மாளிகையில் ஜோதி உள்ள
மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான்.
மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான்.
மாங்கல்ய பிச்சை மணிப்பிச்சை தாருமம்மா.
மாங்கல்ய பிச்சை மணிப்பிச்சை தாரும் அம்மா.
சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாருமம்மா.
சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாரும் அம்மா.
பெட்டி நிறைய பூசணங்கள் தாருமம்மா.
பெட்டி நிறைய பூசணங்கள் தாரும் அம்மா.
பட்டி நிறைய பால் பசுவை தாருமம்மா.
பட்டி நிறைய பால் பசுவை தாரும் அம்மா.
புகழுடம்பை தாருமம்மா.
புகழுடம்பை தாரும் அம்மா.
பக்கத்தில் நில்லும் அம்மா.
பக்கத்தில் நில்லும் அம்மா.
அல்லும் பகலும் என் அண்டையில் நில்லும் அம்மா.
அல்லும் பகலும் என் அண்டையில் நில்லும் அம்மா.
வந்த வினையகற்றி மகாபாக்கியம் தாருமம்மா.
வந்த வினையகற்றி மகாபாக்கியம் தாரும் அம்மா.
தாயாரே உந்தன் காலடியில் சரணடைந்தேன்.
தாயாரே உந்தன் காலடியில் சரணடைந்தேன்.
மாதாவே உந்தன் மலரடியில் நான் பணிந்தேன்.
மாதாவே உந்தன் மலரடியில் நான் பணிந்தேன்.
திருவிளக்கு பாடல். மங்கள பொருளாம் விளக்கிதுவே.
மங்கள பொருளாம் விளக்கிதுவே.
மாதர் ஏற்றும் விளக்கிதுவே.
மாதர் ஏற்றும் விளக்கிதுவே.
பொங்கும் மனத்தால் நித்தமுமே.
பொங்கும் மனத்தால் நித்தமுமே.
போற்றி வணங்கும் விளக்கிதுவே.
போற்றி வணங்கும் விளக்கிதுவே.
இருளை நீக்கும் விளக்கிதுவே.
இருளை நீக்கும் விளக்கிதுவே.
இன்பம் ஊட்டும் விளக்கிதுவே.
இன்பம் ஊட்டும் விளக்கிதுவே.
அருளை பெருக்கும் விளக்கிதுவே.
அருளை பெருக்கும் விளக்கிதுவே.
அன்பை வளர்க்கும் விளக்கிதுவே.
அன்பை வளர்க்கும் விளக்கிதுவே.
இல்லம் தன்னில் விளக்கினையே.
இல்லம் தன்னில் விளக்கினையே.
என்றும் ஏற்றி தொழுதிடவே.
என்றும் ஏற்றி தொழுதிடவே.
பல்வித நன்மை பெற்றிடலாம்.
பல்வித நன்மை பெற்றிடலாம்.
பாரில் சிறந்தே வாழ்ந்திடலாம்.
பாரில் சிறந்தே வாழ்ந்திடலாம்.
விளக்கில் ஏற்றும் ஜோதியினால்
விளக்கில் ஏற்றும் ஜோதியினால்
விளங்கா பொருளும் துளங்கிடுமே.
விளங்கா பொருளும் துளங்கிடுமே.
விளக்கில் விளங்கும் ஜோதிதனை
விளக்கில் விளங்கும் ஜோதிதனை
விமலை என்றே உணர்ந்திடுவோம்.
விமலை என்றே உணர்ந்திடுவோம்.
நாம் விமலை என்றே உணர்ந்திடுவோம். இப்ப கலச பூஜைக்கு ரெடியாகுவோம். கலச பூஜைக்கு நீங்க எல்லாம் புண்ணிய கலசம் வச்சிருப்பீங்க இல்லையா, அதை எடுத்து உங்க வலது கை பக்கம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த நாற்காலி வராம 3 முறை அரிசி அரிசி எடுத்து அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம உள்ளங்கையினால அதை குத்திக்கோங்க. குத்திட்டு நான் சொல்ற மந்திரத்தை சொல்லுங்க. கங்கே சயமுனே சைவ
கங்கே சயமுனே சைவ
கோதாவரி சரஸ்வதி
கோதாவரி சரஸ்வதி
நர்மதே சிந்து காவேரி
நர்மதே சிந்து காவேரி
ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு.
ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு.
அந்த தண்ணி சாதாரண தண்ணி புண்ணிய நதிகளில் வந்த தீர்த்தமாயிடுச்சு. கங்கை, யமுனை, சரஸ்வதி, கோதாவரி, நர்மதே, சிந்து, காவேரி இந்த 9 நதிகளிலிருந்து வந்த புண்ணிய தீர்த்தமாயிடுச்சு இந்த மந்திரத்தின் மூலம். இப்போ உதிரி மலர்களை ஒரு மலரை எடுத்து அந்த தீர்த்தத்தில் தொட்டு விளக்கில் தெளிச்சிடக்கூடாது. பூஜை பொருள் கொடுத்துருக்காங்க இல்லையா, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், உதிரி பூ எல்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுல எல்லாம் நல்லா தெளிச்சு விட்டுருங்க 3 முறை அந்த தண்ணியை தொட்டு தெளிச்சுட்டு அந்த பூவை அந்த பூஜையில் போட்டுற பூஜை பொருள் போட்டுறக்கூடாது. இது யூஸ் பண்ணிட்டோம் இல்லையா, அதை தனியாக வச்சுருங்க. அந்த பூவை கொஞ்சம் உள்ளங்கையில் தண்ணியை விட்டு உள்ளங்கையை கழுவிட்டு கொஞ்சம் எடுத்து குடிச்சிட்டு மறுபடியும் உள்ளங்கையை கழுவிடுங்க. இப்போ நம்ம அர்ச்சனை பண்ண போறோம். அதனால ஆத்தால வந்து அம்பிகை வந்து விளக்குல வீட்டிருக்க மாதிரி ஒரு மந்திரம் சொல்லுவோம். எல்லாரும் கை கும்பிட்டு நேர நிமிர்ந்து உட்காருங்க. முதுகுத்தண்டு வளையாம நேர நிமிர்ந்து உட்காருங்க. ஆத்தாள எங்கள் அபிராமவல்லியை
ஆத்தாளே எங்கள் அபிராமவல்லியே,
அண்டமெல்லாம் பூத்தாளை
அண்டமெல்லாம் பூத்தாளே,
மாதுளம்பூ
மாதுளம்பூ நிறத்தாளே.
புவியடங்க காத்தாளை.
புவியடங்க காத்தாளே.
பாசாங்குசமும்.
பாசாங்குசமும்.
கரும்பு வில்லும்.
கரும்பு வில்லும்.
சேர்த்தாளை.
சேர்த்தாளை.
முக்கண்ணியை.
முக்கண்ணியை.
தொழுவோர்க்கு.
தொழுவார்க்கு.
ஒரு தீங்கு இல்லையே.
ஒரு தீங்கில்லையே.
இப்ப நம்ம முதல்ல குங்குமத்தால அர்ச்சனை பண்ண போறோம். குங்குமத்தை வேற எங்க வச்சுன்னா வலது கை பக்கத்துல வச்சுக்கோங்க. விளக்கு பாதம் பெருசா இருந்துச்சுன்னா அந்த விளக்கு பாதத்திலே போட்டுடலாம். விளக்கு பாதம் சிறுசா இருந்துச்சுன்னா அந்த வெற்றிலை எடுத்து அந்த பாதத்துல வச்சு அதில் போடுங்க. ஓம் சிவாய நமக.
ஓம் சிவாய நமக.
ஓம் சிவசக்தியே நமக.
ஓம் சிவசக்தியே நமக.
ஓம் இச்சாசக்தியே நமக.
ஓம் இச்சாசக்தியே நமக.
ஓம் கிரியாசக்தியே நமக.
ஓம் கிரியாசக்தியே நமக.
ஓம் ஸ்வர்ணஸ்வரூபிணியே நமக.
ஓம் ஸ்வர்ணஸ்வரூபிணியே நமக.
ஓம் ஜோதிலட்சுமியே நமக.
ஓம் ஜோதிலட்சுமியே நமக.
ஓம் ஜீவலட்சுமியே நமக.
ஓம் ஜீவலட்சுமியே நமக.
ஓம் மகாலட்சுமியே நமக. ஓம் தனலட்சுமியே நமக. ஓம் தானியலட்சுமியே நமக. ஓம் தைரியலட்சுமியே நமக. ஓம் வீரலட்சுமியே நமக. ஓம் விஜயலட்சுமியே நமக. ஓம் வித்யாலட்சுமியே நமக. ஓம் ஜெயலட்சுமியே நமக.
ஓம் வரலட்சுமியே நமக. ஓம் வரலட்சுமியே நமக. ஓம் காமவல்லியே நமக. ஓம் காமாட்சி சுந்தரியே நமக. ஓம் சுபலட்சுமியே நமக. ஓம் ராஜலட்சுமியே நமக. ஓம் கிரகலட்சுமியே நமக. ஓம்.